ஹலோ காய்ஸ், ஸோ நடந்து முடிஞ்ச India versus Australia test மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணமே பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா சொதப்புனதால தான். இதனாலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கும். அதாவது Hardik Pandya அந்த டீமில் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த டவுட் வந்திருக்கும். எனக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதை வச்சே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் ஒரு போஸ்ட் போட்டிருந்து அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெறும் ஃபன்னுக்காக மட்டும்தான், ஓகேவா? வேறு யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. ஸோ வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டை பார்ப்போம். டெஸ்ட் ஆடுனா பல வருஷத்துக்கு படுத்துருவான். ஒருவேளை அதுக்காண்டி கூட டெஸ்ட் மேட்ச்சில் இறக்காமல் இருந்திருக்கலாமோ என்னவோ இருக்கலாம். Not every one is an all format player, maybe இருக்கலாம். ஆனால் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஆல் ஃபார்மேட்லேயும் ப பிரமாதமாக விளாடுவார். சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு அவன் தான் கேப்டன். அது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். நல்லா பிளேயர் பார்த்துடுங்க. பாண்டியா நல்லா super player. O D I T twenty material, physical issues maybe அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியா பார்த்தீங்கன்னா கடந்த சில வருஷங்களாகவே இன்ஜுரியில் தான் இருந்தார். ஸோ இப்போ தான் நார்மலாகி வந்திருக்காரு. அதனால் கூட ஒருவேளை டீமில் எடுக்காமல் இருந்திருக்கலாம். First test first season first ஓவர்லேயே first eight வேணும்னு பொழந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருப்பான். செகண்ட் ஓவர் போடுறதுக்குள்ளே பாடி இந்தியாவுக்கு வந்திருக்கும். <laughs> பூம்ரா மாதிரி இவனையும் அதிக ஓவர் போட வைத்து இன்ஜுரி பண்ண வைத்திருப்பான் அந்த குண்டன். யாரை சொல்கிறாங்கன்னு தெரியுதா? எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிருங்க.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
Not to use waste fellow.
கலாய்க்கிற மச்சான்.
கடல் கடந்து போயிட்டு வந்தாலும் ரத்தத்துல ஊறுனது மாறுமாய்யா? சிங்கம் எப்பவுமே சிங்கம் தான்.
ஸோ இது எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்டில் நான் பார்த்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டியாவை மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டிலையும் ஓடிலையும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கலாம். ஏன்னா அதே மாதிரி தான் இன்ஜுரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே அவருக்கு வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம். ஸோ இதை பற்றின கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.